இன்று சுல்தானுல் ஆரிஃபீன் சையீத் அஹ்மத் கபீர் ரிஃபாயி நாயகம் அன்னவர்களது நினைவு தினமாகும். ஹிஜ்ரி ஐநூற்றி எழுபதாம் ஆண்டு ஜமாத்துல் உலா பிறை பனிரெண்டில் இவ்வுலகை விட்டும் மறைந்தார்கள். அவர்கள் வாழ்வில் நடந்த நீங்கள் அறிந்திராத ஒரு அருமையான சம்பவமும் அன்னவர்களது அறிவின் ஆளுமையும். கிதாப் சவாதுல் ஐனைன் ஃபி மனாகிபுல் ஹவுசி அபில் அலமீன், பக்கம் பத்து. அபூ ஜக்கரியா யஹ்யா இப்னு ஷைக் உம்மு உபைதா அன்னவர்கள் யூசப் அல் அஸ்கலானி ஹன்பலி என்பவரை சந்தித்தபோது பின்வருமாறு அறிவித்தார்கள். நான் உம்மு உபைதாவில் சையத் அஹ்மத் கபீர் ரிஃபாயி ரஹ்மத்துல்லா அலைஹி அன்னவர்களை சந்திக்கச் சென்றிருந்தேன். அவர்களைச் சுற்றிலும் அமீர்கள், இளவரசர்கள், உலமாக்கள், ஷெய்குமார்கள் மற்றும் பொதுமக்கள் என ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் திரண்டிருந்தனர். ரிஃபாய் நாயகம் அன்னவர்கள் அனைவருக்கும் அவரவர் நிலைக்கு ஏற்ப உணவளிப்பதிலும் கண்ணியப்படுத்துவதிலும் மலர்ந்த முகத்துடன் பழகுவதிலும் ஈடுபட்டிருந்தார்கள். அவர்கள் வழக்கமாக லுகர் தொழுகைக்குப் பிறகு சொற்பொழிவு கதிரையின் மீது ஏறி மக்களுக்கு உபதேசம் செய்வார்கள். மக்கள் அவர்களைச் சுற்றி வட்ட வட்டமாக அமர்ந்திருப்பார்கள். அவ்வாறே ஒரு வியாழக்கிழமை லுகர் வேளையில் அவர்கள் குர்சியில் ஏறினார்கள். அவர்களின் சபையில் வாசித் நகரின் உபதேசிகளும் ஈராக்கு நாட்டின் உலமாக்களில் ஒரு பெரும் கூட்டமும் சமூகத்தின் முக்கியஸ்தர்களும் இருந்தனர். அப்போது ஒரு கூட்டம் தப்சீரிலிருந்து கேட்டனர், மற்றொரு கூட்டம் ஹதீஸ் பற்றி கேட்டனர், ஒரு கூட்டம் ஃபிக்ஹ் பற்றி கேட்டனர், ஒரு கூட்டம் ஹிலாஃப் குறித்தும் மற்றொரு கூட்டம் உசூல் குறித்தும் மற்றும் ஒரு கூட்டம் வேறு பல கலைகளிலிருந்தும் அவர்களிடம் கேள்விகளை கேட்க முந்திக் கொண்டனர். பல்வேறு கலைகளிலிருந்து கேட்கப்பட்ட சுமார் இருநூறு கேள்விகளுக்கு அவர்கள் பதிலளித்தார்கள். பதிலளிக்கும் போது அவர்களின் நிலையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. கோபத்தின் அறிகுறியும் அவர்களிடம் வெளிப்படவில்லை. இதை கண்ட எனக்கு அப்படி கேள்வி கேட்டவர்கள் மீது ரோஷம் ஏற்பட்டது. நான் எழுந்து நின்று, இது உங்களுக்கு போதாதா? அல்லாஹுவின் மீது ஆணையாக நீங்கள் அறிந்த அனைத்து கலைகளைப் பற்றியும் அவர்களிடம் கேட்டாலும் எவ்வித சிரமமும் இன்றி அவர் பதிலளிப்பார் என்று கூறினேன். அப்போது அவர்கள் புன்னகைத்துவிட்டு, அவர்களை விட்டுவிடுங்கள் அபூ ஜக்கரியா, நாம் இந்த உலகை விட்டு மறைவதற்கு முன் என்னிடம் கேட்டுக்கொள்ளட்டும், நிச்சயமாக இந்த உலகம் அழியக்கூடியது, அல்லாஹுதான் நிலைகளை மாற்றுபவன் என்றார்கள். இதை கேட்ட மக்கள் அழுதனர். சபையே அதிலிருந்த மக்களுடன் ஆன்மீக பரவசத்தால் அலைமோதியது. கூக்கூறல் சப்தம் விண்ணை முட்டியது. அந்த சபையிலேயே ஐந்து பேர்கள் பரவசத்தால் மரணமடைந்தனர். மேலும் சாபியின்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் யூதர்களிலிருந்து எட்டாயிரம் ஆண்கள் மேல் அல்லது அதற்கு மேற்பட்டோர் இஸ்லாத்தை ஏற்றினர். நாற்பது ஆயிரம் பீர்கள் தங்கள் பாவங்களிலிருந்து தௌபா செய்து திரும்பினர். சுப்ஹானல்லாஹ்.